பொதுமக்களோட பணத்தை வீண்விரயம் செய்தால் என்ன நடக்கும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரியான தீர்ப்பு மேல் நீதிமன்றத்தால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித்துக்கும் அவருடைய பிரத்யேக செயலாளருக்கும் பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக இதை நாங்கள் பார்க்க முடியும். இதே நேரம் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி அருண் தம்பிமுத்துவும் மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் சில அரசியல்வாதிகளும் வேற மோசடிகள் சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கடந்த ஒரு சில நாட்களா மோசடிகள் சம்பந்தப்பட்ட செய்திகள் ஊடகங்கள்ல அதிக அளவில் பேசப்பட்டு வருது. இதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாமா? வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். இந்த நாட்களில் ஊழல் மோசடிகள் சம்பந்தமான செய்திகள் தொடர்ச்சியாக அதிகம் பேசப்பட்டு வருது. சில நாட்களுக்கு முதல்ல ரெண்டு முக்கியமான நபர்கள் கைது செய்யப்படுறாங்க. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் மணல் அகழ்வுக்கான அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் ஊவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவும் ஊழல் மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு கிழக்கு மாகாணத்தினுடைய இன்னும் ஒரு அரசியல்வாதி அருண் தம்பிமுத்து தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய தலைவரும் கொழும்புல இருந்து போன நிதி குற்ற விசாரணை பிரிவினுடைய அதிகாரிகளால கைது செய்யப்படுறாரு. கனடாவில் இருக்கிற ஒரு தொழிலதிபர் இல்லாட்டி வர்த்தகர் முதலீட்டாளர் பத்து கோடி ரூபாய் பெறுமதியில இறால் பண்ண அமைக்கிறதுக்கான திட்டத்துல முதலீடு செய்யறதுக்கு முன் வந்திருக்கிறாரு. இந்த முறைப்பாட்டில் வந்து இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பத்து கோடி ரூபாய் பெறுமதியான திட்டத்துல முதல் கட்டமா நாலு கோடி ரூபாவை ஆரம்ப கட்ட பணிகளை முன்னெடுக்க சொல்லி அருண் தம்பிமுத்துவுக்கு கனடாவை சேர்ந்த அந்த முதலீட்டாளர் அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஆனா இதுவரைக்கும் எந்த விதமான ஆரம்ப கட்ட நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படலை. நாலு கோடி ரூபாவுக்கு என்ன நடந்தது என்றதை பற்றி எந்த ஒரு தகவலும் தெரியாது. இதுக்கு பிறகு கனடாவை சேர்ந்த அந்த முதலீட்டாளர் என்ன செய்யறாருன்னு சொன்னா இலங்கையில போலீஸ்ல போய் முறைப்பாடு செய்கிறார். இந்த முறைப்பாட்டுக்கு அமைய கொழும்புல இருந்து போன நிதி குற்ற விசாரணை பிரிவினுடைய அதிகாரிகள் அருண் தம்பிமுத்துவை பாசிக்குடா பிரதேசத்துல வச்சு இன்றைக்கு கைது செய்திருக்கிறாங்கன்ற தகவல் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. தொடர்ச்சியான விசாரணைகள் அவர்கிட்ட நடத்தப்பட இருக்கு. வெளிநாட்டில் இருக்கிற முதலீட்டாளர்கள் ஒரு முதலீட்டு திட்டத்தை ஆரம்பிக்கிறது, அதுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்றது, அதுக்காக லஞ்சம் கொடுக்கிறதுன்றது நீண்ட காலமா தொடரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா புலம்பெயர் மக்கள் இந்த மாதிரி ஏமாந்தாலும் கூட பலரோட கதைக்கிற நேரத்தில் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரியான முறைப்பாடு செய்யறதுக்கோ சட்ட நடவடிக்கைக்கு போறதுக்கோ நாங்க விரும்பல, அதுல நேரத்தை செலவிட முடியாது, எங்களுக்கு வேற வேற வேலைகள் இருக்கின்ற மாதிரி பலருடைய நிலைப்பாடு இருக்கும். ஆனா கதைக்கிற நேரத்துல சொல்லுவாங்க, பத்து லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் நாங்கள் இழந்திருக்கிறோம், அதை பற்றி நீ கதைச்சி பிரயோசனம் இல்லை என்ற மாதிரி தான் பெரும்பாலானவர்களுடைய மனநிலை இருக்கும். ஆனால் இந்த முதலீட்டாளர் வந்து சரியான ஒரு நடவடிக்கைக்கு போயிருக்கிறாரு. சட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முறைப்பாட்டுக்கு அமைய அருண் தம்பிமுத்து இப்போ கைது செய்யப்பட்டு விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் இன்றைக்கு வரலாற்றில் முக்கியமான ஒரு தீர்ப்பை கொழும்பினுடைய மேல் நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, சாதாரண பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களினுடைய பணம் மோசடி செய்யப்படுமா இருந்தா இந்த மாதிரியான ஒரு தண்டனை தான் எல்லாருக்கும் கிடைக்கும் சொல்லி சொல்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரியான தீர்ப்பா இதை பார்க்க முடியும். வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் முதலமைச்சராக இருக்கிறாரு. அவருடைய சகோதரரினுடைய மனைவிக்கு எஸ் எம் ரஞ்சித் முதலமைச்சர், அவருடைய சகோதரர் வந்து எஸ் எம் சந்திரசேன, இவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர். அவருடைய எஸ் எம் சந்திரசேனவினுடைய மனைவியை வந்து இவர் பிரத்யேக செயலாளராக நியமிக்கிறாரு. சாந்தி சந்திரசேன சொல்லப்படுற அவங்களை வந்து பிரத்யேக செயலாளராக நியமனம் செய்து அவங்களுக்கான சம்பளம் கொடுக்கப்படும், எரிபொருள் கொடுப்பனவு கொடுக்கப்படும். ஆனால் அளவுக்கு அதிகமாக ஏற்கனவே அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டுப்பாடுகளையும் மீறி அளவுக்கு அதிகமான விதத்தில் எரிபொருளை பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேருக்கும் எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ஊழல் ஆணைக்குழு வந்து மேல் நீதிமன்றத்தில் இந்த ரெண்டு பேருக்கும் எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து ஆறு குற்றச்சாட்டுக்கள் இந்த ரெண்டு பேருக்கும் எதிராக சுமத்தப்பட்டிருந்தது. முதலமைச்சராக எஸ் எம் ரஞ்சித் பதவி வகிச்ச காலகட்டத்தில் தன்னுடைய பிரத்யேக செயலாளருக்கு இந்த காலகட்டத்தில் குறுகிய காலகட்டத்தில் மட்டும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு லிட்டர் எரிபொருள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. இது கட்டுப்பாடு மீறின ஒரு செயற்பாடு. இதுக்காக இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கு என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு தான் இந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடந்து வந்தது. இன்றைக்கு மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆதித்ய பட்டபந்திக்கு இந்த தீர்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு குற்றச்சாட்டுகள்லையும் ரெண்டு குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கிடம் இல்லாமல் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதால ரெண்டு பேருக்கும் பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு நபருக்கு தண்ட பணம் செலுத்தணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த அபராத தொகையை செலுத்த தவறுற பட்சத்தில் இன்னும் மேலதிகமாக ரெண்டு வருஷம் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் சொல்லியும் நீதவானால் ஒரு கடுமையான தீர்ப்பு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கடூழிய சிறை தண்டனைன்றதை பொறுத்த வரைக்கும் சாதாரண கைதிகள் மாதிரி இல்லாமல் கடுமையான இறுக்கமான நடைமுறைகள், பாதுகாப்பு கெடுபிடிகளுக்கு மத்தியில் இந்த கைதிகள் வந்து பொதுவாகவே தடுத்து வைக்கப்படுவாங்க. கடூழிய சிறை தண்டனைன்றது சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற நேரத்தில் உடல் உழைப்பை வந்து காட்ட வேண்டி இருக்கும். ஒரு கூலி தொழிலாளி எப்படி செயற்படுறாரோ, எப்படி வேலை செய்கிறாரோ அதே மாதிரி தான் இந்த கடூழிய சிறை தண்டனைக்குள்ளானவர்களும் தங்களுடைய உடல் உழைப்பை வந்து நீதி சிறைச்சாலைக்குள்ள காட்ட வேண்டியிருக்கும். அதுதான் இந்த கடூழிய சிறை தண்டனைன்றது. பதினாறு வருஷங்களுக்கு எஸ் எம் ரஞ்சித்துக்கும் அவருடைய சகோதரர் மனைவிக்கும் பிரத்யேக செயலாளருக்கும் இந்த சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. சாதாரண கைதிகள் மாதிரி இல்லாமல் கடுமையான கட்டுப்பாடுகளோட பதினாறு வருஷங்களையும் இவங்க செலவழிக்க வேண்டியிருக்கு. ஆனால் மேன்முறையீடு செய்யறதுக்கான அனுமதியும் நீதிமன்றத்தால் இருக்கின்ற விஷயமும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து சுட்டி காட்டப்பட்டிருந்தது. இந்த தீர்ப்பு அறிவிக்கப்படுறதுக்கு முதல்ல ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பா முன்னிலையான சட்டத்தரணி வந்து தன்னுடைய வாதத்தை இல்லாட்டி கருத்தை முன்வைக்கும் போது சொல்றாங்க, அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து எஸ் எம் ரஞ்சித் இந்த குற்றச்சாட்டுக்கு இலக்காகி இருக்கிறவர் மக்களினுடைய வாக்குகளால தெரிவு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி. அனுராதபுரம் மாவட்டம்ன்றது வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பங்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மாவட்டம், விவசாயிகள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த மாதிரி வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்களோட பணத்தை வந்து இந்த நபர் மோசடி செய்திருக்கிறார் என்ற மாதிரி அந்த வாதம் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. இது கடந்த காலத்தில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபான்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் இன்றைய பெறுமதியில பார்க்குற நேரத்தில் வெறும் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் கிடையாது, அதனுடைய பெறுமதி இன்னும் அதிகமாக இருக்க முடியும் சொல்லியும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பாக முன்னிலையான சட்டத்தரணியால் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு எதிரான ஒரு கருத்து எஸ் எம் ரஞ்சித் சார்பா முன்னிலையான சட்டத்தரணியால் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்திலிருந்து இந்த விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. தன்னுடைய சேவை பெறுநர் வந்து எஸ் எம் ரஞ்சித்தும் பிரத்யேக செயலாளரும் இந்த விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிறாங்க இதுவரை காலமும். இதுக்காக உச்சபட்சமான அதிகபட்ச தண்டனை கொடுக்காம குறைஞ்சபட்ச தண்டனை கொடுக்க சொல்லியும் ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திக்கு அந்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்கிறார். இந்த மாதிரியான நபர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைன்றது மற்ற நபர்களுக்கும் ஒரு எச்சரிக்கையா இருக்கணும் என்ற மாதிரி அந்த தீர்ப்புல வந்து சொல்லப்பட்டிருந்தது. அரசு அதிகாரிகள், இந்த மாதிரியான மக்கள் பிரதிநிதிகள், நீதிமன்றத்துல வேலை செய்யற நபர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனையை வந்து இலகுபடுத்தி கொடுக்க முடியாது. உச்சபட்சமான அதிகபட்சமான தண்டனையை கொடுக்க வேண்டியது கட்டாயமானது. என்று சொன்னால் இவங்கெல்லாம் மக்களுடைய பிரதிநிதிகள், மக்களினுடைய பணத்துக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர்கள் என்று சொல்லியும் நீதிபதியால் இன்றைக்கு தீர்ப்பு அறிவிக்கப்படுறதுக்கு முதல்ல சொல்லப்பட்டிருந்தது. இலங்கையில் ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதுன்னு சொன்னால் அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த மாதிரி அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் மோசடியில் ஈடுபடுறது தான் என்று சொல்லியும் நீதிபதி தன்னுடைய தீர்ப்பு அறிவிக்கிறதுக்கு முதல்ல சுட்டி காட்டினதும் இந்த வழக்கில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படியா இருந்தாலும் மேன்முறையீடு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கு. இன்னும் ஒரு மோசடி சம்பந்தமான விசாரணையில நேற்று மூன்று பேர் கைது செய்யப்படுறாங்க. தொடர்ச்சியா விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சபரகமுவ பிரதேசத்துல வந்து எழுபத்தி ஏழு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட இருக்குன்னு சொல்லி காரணம் காட்டி ஏழு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் மூன்று அரசு அதிகாரிகள் நேற்று கைது செய்யப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிஐடியில இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்படுது. ஆனால் நேற்று கைது செய்யப்பட்டு இப்போ விளக்கமறியல் உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. வீதி புனரமைப்பு பணிகள், விளையாட்டரங்கு அமைக்கப்பட இருக்கு என்ற அடிப்படையில் இந்த எழுபத்தி ஏழு அபிவிருத்தி திட்டங்களும் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. ஆனால் அந்த திட்டங்கள்ல பல திட்டங்கள் முன்னெடுக்கப்படவே இல்லை. ஏழு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பொதுமக்களினுடைய பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கின்ற அடிப்படையில் இந்த மூன்று அரசு அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு இப்போ விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஊழல் மோசடி சம்பந்தப்பட்ட விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுது. சில நபர்கள் கைது செய்யப்படுறாங்க, விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்படுது, சில நபர்களுக்கு பிணை கிடைக்குது, சில தீர்ப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு தீர்ப்பா இன்றைக்கு வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித்துக்கும் அவருடைய செயலாளருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற பதினாறு வருட கடூழிய சிறை தண்டனையை பார்க்க முடியும். இது மற்ற அரசியல்வாதிகளுக்கும் ஒரு எச்சரிக்கை இருக்கும் சொல்லி நம்ம நம்பலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.